அகற்றிய சம்பவம் தொடர்பில் ஆறு சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை. தடைப்பட்டிருந்த ஹல்துமுல்ல வீதி ஒரு வழி போக்குவரத்துக்காக திறப்பு. நிலவும் மழையுடனான வானிலை நீடிக்கும் சாத்தியம். பகவத்கீதையை உலக அரங்குக்கு கொண்டு செல்ல இந்தியா முயற்சிப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் தொல்பொருள் பகுதிகளை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகளை அகற்றிய சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன.
வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் தற்போது பிரதேசத்திலிருந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை கிரான் பகுதியில் ஐம்பத்தி மூன்று வயதான சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதுடன் அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். வாழைச்சேனை கிரான் தொல்பொருள் அலுவலகத்தின் ஊடாக வாழைச்சேனை திகிலிவெட்டை, பெண்டுகள் சேனை மற்றும் சாராவளி முருங்கன் தீவு ஆகிய பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த தொல்பொருள் பெயர் பலகைகள் வாழைச்சேனை பிரதேச சபையின் ஊடாக அகற்றப்பட்டுள்ளதாக கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். அகற்றப்பட்டிருந்த ஏழு பெயர் பலகைகளும் வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியிலிருந்து நேற்றைய தினம் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்றைய பாராளுமன்ற சபையமர்வில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
கடந்த காலங்களில் மீள்குடியேற்றம் திட்டமிட்ட அடிப்படைகளில் சரியாக நடைபெறவில்லை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதால் நீங்கள் அது சம்பந்தமாக ஒரு ஒரு குழுவை சரியாக தரவுகளை எடுத்து அந்த வேலை திட்டத்தை இனி மீள்குடியேற்றத்துக்கு தனி அமைச்சு தேவையில்லைங்கிறது இருக்கலாம், ஆனால் அது பூரணப்படுத்தப்படவில்லை. ஒன்றும் ஒரு குறிப்பான ஒரு சமூகம் புத்தளத்தில் இருக்கின்றார்கள், அவர்களை வந்து மீள்குடியேற்றத்துக்குரிய அந்த திட்டங்கள் சரியான செயல்படுத்தவில்லை. அதை அப்ப கடந்த காலங்களில் ஏன் செய்யலாம் என்றால் அந்த நேரம் பொருளாதார தாக்கம் ஒன்று ஏற்பட்டுச்சு. அவ்வாறான அந்த நிப்பாட்டிய வேலை திட்டங்களை கைவிடாமல் அதை செய்து முடிக்குமாறு, அந்த செய்து மக்கள் பாவனைக்கு கொடுக்குமாறு நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன்.
ரஜரட்ட ரஜினி புகையிரதம் இது வவுனியாவிலிருந்து ஒரு வருடத்துக்கு முன் அதிகாலை மூன்று நாற்பத்தஞ்சு மற்றும் ஐந்து பதினஞ்சு இரண்டு இரண்டு நேரங்களிலும் வவுனியாவிலிருந்து கொழும்புக்கு அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு வருட காலமாக அந்த ரயில்வே நிப்பாட்டப்பட்டிருக்கின்றது. அது தற்பொழுது அனுராதபுரத்தில் இருந்துதான் அந்த புகையிரத போக்குவரத்து நடைபெறுகின்றது. ஏனென்றால் இதனை நீங்கள் மீளவும் மூன்று நாற்பத்தஞ்சு அதிகாலை ட்ரெயினை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாட்டியும் பரவாயில்லை, ஐந்து நாற்பத்தைந்து ட்ரெயினை நீங்கள் புகையிரதத்தை நீங்கள் அதை இயக்குவீர்கள் என்றால் அதிலே யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றவர்கள், முல்லைத்தீவிலிருந்து வருகின்றவர்கள் மற்றும் மன்னாரிலிருந்து வருகின்றவர்கள், கிளிநொச்சியிலிருந்து வருகின்ற அனைத்து பயணிகளும் செல்லக்கூடியதான ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படும்.
கற்கள் புரண்டு விழும் அபாயம் காரணமாக மூடப்பட்டிருந்த பதுளை கொழும்பு பிரதான வீதி ஹல்துமுல்ல கதிரேசன் மைல்கல் பகுதி ஒரு வழிப்பாதை போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. வீதியின் மேற்பகுதியிலிருந்து கற்கள் புரண்டு விழும் அபாயம் காணப்படுவதன் காரணமாக நேற்றிரவு வீதி முழுமையாக மூடப்பட்டது. மண்மேடு சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதன் காரணமாக வீதியில் காணப்படும் மண் இதுவரை அகற்றப்படவில்லை. கொழும்பு கண்டி ரயில் மார்க்கத்தின் கடுகண்ணாவையை அண்மித்த பகுதி விசேட ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மண் சரிவு அல்லது கற்பாறைகள் சரிந்து வீழ்வதற்கான அபாயம் காணப்படுகிறதா என ஆராய்வதே இதன் நோக்கமாகும். ரயில்வே திணைக்களம், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் விசேட குழு இணைந்து இந்த ஆய்வை முன்னெடுத்திருந்தது. அந்த பகுதியை அண்மித்த ரயில் மார்க்கத்தில் எவ்வித அபாய நிலைமைகளும் காணப்படவில்லை என தெரியவந்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டம் சுற்றுலா, மீன்பிடி என பல்வேறு துறைகளால் பிரசித்தி பெற்று விளங்குகின்றது. புத்தளத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற கருவாட்டுக்கும் அதே கேள்வி நிலவுகின்றது. எனினும் இங்குள்ள கருவாட்டு உற்பத்தியாளர்கள் தற்போது பல பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர். கடற்றொழிலை ஜீவனோபாய தொழிலாக அதிகமானவர்கள் கொண்ட மாவட்டமாக புத்தளம் விளங்குகின்றது. புத்தளம் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் கருவாட்டு உற்பத்தியினை அதிகளவிலானவர்கள் தமது ஜீவனோபாய தொழிலாக முன்னெடுத்துள்ளனர். கருவாட்டு உற்பத்தியாளர்கள் அதிக விலைகளுக்கு மீன்களை கொள்வனவு செய்து அதனை உப்பிட்டு உலர வைத்து பொதி செய்து விற்பனை செய்து வந்தாலும் எதிர்பார்த்த லாபத்தினை ஈட்ட முடியவில்லை என உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மீனவர்களுக்கான விலை, உப்புக்கான விலை அதிகரிப்பு, தொழிலாளர்களுக்கான கூலி உள்ளிட்டவையே இதற்கான பிரதான காரணம் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே அரசாங்கம் விரைந்து தங்களுக்கான நிவாரண உதவிகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கருவாட்டு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஊசி எடுக்கிறோம், கருவாடு வேலை தான் செய்யும்.
இதை கொஞ்சம் அங்கிட்டு ஒதுக்கி கொடுங்க, கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க, தூக்கி அடிச்சு போடுங்க.
கருவாடு உற்பத்தி செய்வதற்காக மீன்களை வாங்கி அதை பாதுகாத்து க வெயிலே போட்டு கருவாடாகி விற்பனை செய்து கொண்டு வருகிறார்கள். இதற்கான மீனுடைய விலையும் உப்பினுடைய விலையும் தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய கூலிகளும் கூடியிருக்கின்றபடியினாலே அதனுடைய உற்பத்தி செலவு கூடி காணப்படுகிறது. அப்போ அந்த உற்பத்தி செலவுக்கு பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி விற்பனை விலைகள் குறைவாக இருக்கிறபடியினாலே இதை ஈடுபட்டு தொடர்ந்து செய்கின்ற முதலாளிமாருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன.
கருவாடு போன வருஷம் நானூறுரூவா போன கருவாடு இந்த வருஷம் இருநூறுவா போகுது.
நாட்டில் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கொழும்பு கண்டி ரயில் மார்க்கத்தின் கடுகண்ணாவையை அண்மித்த பகுதி விசேட ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மண் சரிவு அல்லது கற்பாறைகள் சரிந்து வீழ்வதற்கான அபாயம் காணப்படுகிறதா என ஆராய்வதே இதன் நோக்கமாகும். ரயில்வே திணைக்களம் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் விசேட குழு இணைந்து இந்த ஆய்வை முன்னெடுத்திருந்தது. அந்த பகுதியை அண்மித்த ரயில் மார்க்கத்தில் எவ்வித அபாய நிலைமைகளும் காணப்படவில்லை என தெரியவந்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பகவத்கீதையை உலக அரங்குக்கு கொண்டு செல்ல இந்தியா முயற்சிப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. தமது நாட்டின் பிராந்தியங்களை ரஷ்யாவுக்கு வழங்குவதில் முக்கிய பிரச்சினை காணப்படுவதாக யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு. எத்தியோப்பியாவில் ஏற்பட்டுள்ள எரிமலை வெடிப்பினால் பல விமான சேவைகள் ரத்து. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
And geographies, offering guidance and imparting wisdom.
பகவத்கீதையின் செய்தியை உலக அரங்குக்கு கொண்டு செல்லும் நோக்கில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூதரகங்கள் மூலம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் குருஷேத்திரத்தில் பத்தாம் ஆண்டு சர்வதேச கீதை மகோத்சவம் கடந்த பதினைந்தாம் தேதி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இதில் நாள்தோறும் ஏராளமான பிரபலங்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு வருகின்றார்கள். இந்த ஆண்டு எழுபது லட்சம் பேர் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு கீதை மகோற்சவ கொண்டாட்டத்தின் பங்குதாரர்களில் ஒருவராக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு இணைந்துள்ளது. இந்த நிலையில் கீதை மகோற்சவம் நிகழ்ச்சிக்காக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உரையாற்றியுள்ளார். அவர் தனது உரையில் உலகின் வழிகாட்டியாக பகவத்கீதை திகழ்வதாகவும் இது நாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் காலம் காலமாக உள் வலிமையையும் ஆன்மீக தெளிவையும் வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஹரியானா அரசு, குருஷேத்திர வளர்ச்சி வாரியம், மத்திய பிரதேச அரசு ஆகியவற்றுடன் இணைந்து இந்த ஆண்டு இந்த கீதை மகோற்சவத்தை உலக அரங்குக்கு கொண்டு செல்வதற்கான பணிகளை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சு ஏற்பாடு செய்துள்ள கண்காட்சியில் இருபத்தி ஐந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பகவத்கீதை புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணரின் போதனைகளையும் மனிதர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்தும் பகவத்கீதையின் சக்தியையும் கௌரவிப்பதை நோக்கமாக கொண்டு அமைச்சினால் இது செயற்படுத்தப்படுகின்றது. தமது நாட்டின் பிராந்தியங்களை ரஷ்யாவுக்கு வழங்குவதிலேயே முக்கிய பிரச்சினை காணப்படுவதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்ட சமாதான திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான கலந்துரையாடலின் பின்னரே அவர் இதனை கூறியுள்ளார். அமெரிக்கா யுக்ரைன் அதிகாரிகளுக்கிடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகள் கடந்த இரண்டு நாட்களாக ஜெனீவாவில் நடைபெற்றன.
முதல் சுற்று பேச்சுவார்த்தைகளின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பும் பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தில் தனது திருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் தமது நாட்டிடமிருந்து திருடிய பகுதிகளை சட்டப்பூர்வமாக பெற்றுக் கொள்வதற்கு ரஷ்யா முயற்சிப்பதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார். அழுத்தங்களை வழங்குவதனூடாக நாட்டின் நிலைகளை மாற்ற இயலாது எனவும் அவர் கூறியுள்ளார். எத்தியோப்பிய எரிமலை சாம்பல் இந்தியாவை நோக்கி நகர்வதால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளின் முதன்முறையாக ஹேலிகுப்பி எரிமலை வெடித்துள்ளதால் செங்கடலின் குறுக்கே ஏமன் மற்றும் ஓமான் நோக்கி அடர்த்தியான புகை வெளியேறுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எத்தியோப்பியாவின் எரிமலையிலிருந்து வெளியேறும் சாம்பல் புகை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்க இந்திய விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு நேற்று ஆலோசனை வழங்கப்பட்டது. புகையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்கவும் விமான திட்டமிடல், வழித்தடம் மற்றும் எரிபொருள் பரிசீலனைகளை சரி செய்யவும் விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.
ስራ እንዴት ነው?
முத்தரப்பு இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நடைபெறவுள்ளது.
They will be hoping to bag a couple of points to get their campaign off to a winning
பாகிஸ்தானின் ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டி மாலை ஆறு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த முத்தரப்பு இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகள் பங்கேற்கின்றன. ஜிம்பாப்வே மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மூன்று போட்டிகளில் விளையாடியுள்ளதுடன் இலங்கை அணி இரண்டு போட்டிகளில் விளையாடியுள்ளது. புள்ளிப்பட்டியலில் பாகிஸ்தான் முன்னிலை வகிப்பதுடன் ஜிம்பாப்வே இரண்டாம் இடத்திலும் இலங்கை அணி மூன்றாவது இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் முனைப்புடன் இலங்கை அணி களமிறங்கவுள்ளது.
Now.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.